வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான லேட்டஸ்ட் வண்டிங்க. அசோக் லேலண்ட் 12 வீலு 3520ங்க. 2022 மாடல் BS6 வண்டி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் TN 93 E 8789ங்க. Single owner வண்டி நண்பர்களே. வண்டி இப்போ ஒரு எஃப்சி தான் ஆயிருக்குங்க. 2 வருஷம் புது வண்டிக்கு எஃப்சி, ஒரு எஃப்சி தான் எடுத்திருக்காங்க. இன்னும் ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸ் இன்னும் 1 மந்த் தான் கரண்ட்டில் இருக்குங்க. கஸ்டமர் நம்மளுக்கு இன்சூரன்ஸு வேணால் போட்டு கொடுத்துறாரு, இல்லைனா இருக்கிற கண்டிஷன் கூட எடுத்துக்கலாம். இன்னும் 1 மந்த் லைவில் இருக்குது. வண்டியோட என்பி சரண்டர் கண்டிஷனுங்க. ஸோ வண்டி வந்து 2,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியுடைய பாடி கேப்னாலும் மிக தெளிவாக இருக்குங்க. டயர் கண்டிஷனை பொறுத்தவரை 3 செட்டு ஒரிஜினல், 3 செட்டு ரீட்ரேட் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தோம்னா நம்மளுக்கு டயர் ஒரு 3 செட் டயர் போடுற மாதிரி இருக்குங்க. குறுக்கு சேனல், நெட்டு சேனலு, சைடு மரங்க, பிளாட்ஃபார்மும் மரம். வண்டி 2022 மாடல் BS6ங்க. 2022 மாடல் வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். 12 வீலில் லேட்டஸ்ட் வண்டி. வண்டி தெளிவாக இருக்கு நண்பர்களே. வண்டி வந்து நேரில் பாருங்கள். வண்டியில் டயர் கண்டிஷன் மட்டும் தான் கம்மி. இன்சூரன்ஸ் ஒரு மாதத்தில் வருது. மற்றபடி வண்டியில் எந்த குறையும் சொல்ல முடியாது, மிக தெளிவாக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் வேணாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. ஹெவி லைசன்ஸ், சொந்த வீடு இருந்தால் போதும். அல்லது வண்டி ஆல்ரெடி வச்சிருக்கக்கூடிய கஸ்டமர் இருந்தாலும் உங்களுக்கு நம்ம ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 27லேருந்து 30 கிலோ ஆகுங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் யூஸராக இருந்தால் உங்களுக்கு 27 28 லட்சம் ஆகும். ஆல்ரெடி வண்டி வச்சிருக்கக்கூடிய கஸ்டமர் இருந்தால் உங்களுக்கு ஒரு 30 லட்சம் வரைக்குமே ஃபண்டிங் கிடைக்கும். ஸோ வண்டியுடைய கிலோமீட்டர் டீட்டெயில்ஸ் பாருங்கள். 278 ஓடி இருக்கு நண்பர்களே. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பர் தொடர்பு இந்த வண்டியை நீ வாங்கிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் it is condition 31 ரூபா கேட்குறாருங்க. வண்டியில் உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்து 2 செட்டு டயர் பூஸ் போட்டு கொடுத்தா 32.50 கேட்குறாரு. நம்ம எப்படி வேணாலும் பேசிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். வண்டி பிடிச்சிருக்குன்னா நம்ம ரேட்டை ஃபைனல் பண்ணிக்கலாம்.